We Care Hair and Skin Clinic A F T activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
வணக்கம், இது ibc தமிழின் Seithiveechu. இன்றைய செய்தி வீச்சில் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் கள நிலவரங்கள் காத்திருக்கின்றன. வாகனம் ஒன்றை செலுத்திக் கொள்வதற்கு புதிய உரிமத்தை பெற்ற சாரதிகளிடம், அதாவது ஆங்கிலம் கலந்த பேச்சு வழக்கில் சொன்னால் எல்போட் சாரதிகளிடம், தாம் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு பயணம் செய்வதற்குரிய வாகனம் ஒன்றை மக்கள் கையளித்துக் கொள்வார்களா மாட்டார்களா? இவ்வாறான ஒரு முக்கிய வினாவுடன் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்ற தேர்தல் களம் இன்று நகர்த்தப்பட்டது. இலங்கை தீவின் வாக்காளர்களை பொறுத்தவரை தம்மை நீண்ட காலமாக அழுத்திக் கொள்ளும் பொருளாதார பாதக நிலைமைகள் அகல வேண்டும், தம்மையும் தமது குடும்பங்களையும் நெருக்கிக் கொள்ளும் அழுத்திக் கொள்ளும் விலைவாசிகள் குறைய வேண்டும், தமது சந்ததி வெளிநாடுகளுக்கு பிழைப்பு தேடி ஓடிச் செல்லாமல் உள்ளூரில் வேலை வாய்ப்புகளை பெற வேண்டும் என சில கனவுகள் மெய்ப்பட்டுக் கொள்ள வேண்டும் என்ற படிநிலைகளை முன்னிறுத்தி வாக்களித்து வருகின்றனர். ஆனால் இந்த தேர்தல் மூலம் இலங்கையில் உள்ள தமிழர்களின் அரசியல் வேணவா நிலைமைகளுக்கு எந்த வகையிலும் தீர்வு வராது என்ற ஒரு விரக்தி நிலை பின்னணியில் நிழலாடத்தான் செய்தது. ஏனெனில் தமிழர்களுக்குரிய அரசியல் உரித்துக்கள் தொடர்பாக ஜேவிபி முகங்கள் வெளிப்படுத்தும் கருத்துக்கள் அவ்வாறான அடிப்படையில் வந்திருப்பதால் இந்த தேர்தலின் ஊடாக என்ன பெறுபேறுகள் வந்து கொண்டாலும் இந்த களத்தில் சிங்கள மக்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பும் தமிழர் தாயக மக்களுக்கு இருந்த எதிர்பார்ப்பும் கருத்தியல் ரீதியாக வெவ்வேறானவையாக இருந்தாலும் அதற்கு ஒரே சாயத்தை பூசிக்கொள்ள சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல்கள் முயற்சி செய்தமை வேறு விடயம். ஸ்ரீலங்காவின் அரசியல் வரலாற்றில் முதன்முறையாக அரச வளங்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படாத ஒரு தேர்தல் களமென உள்ளூர் தேர்தல் கண்காணிப்பு அமைப்புகள் ஏற்கனவே தமது புலகாங்கிதங்களை வெளியிட்ட நிலையில் இலங்கை தீவை இன்று காலநிலை சீர்கேடுகள் அச்சுறுத்தி கொண்டாலும் இன்றைய வாக்களிப்பு ஒப்பீட்டு ரீதியில் சுமூகமாக இருந்தது. இந்த பதிவை நீங்கள் காணும் போது அல்லது கேட்கும் போது இன்று பதினேழு மில்லியனுக்கும் அதிகமாக பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களில் கணிசமான வகிவாகம் வழங்கிய வாக்குகளின் விகிதாசார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் எப்படி இருநூற்றி இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான பங்குகள் போடப்படும் என்ற கணக்கில் வாக்குகளின் எண்ணிக்கைக்கு அதிகாரிகள் தயாராகிக் கொள்ளலாம். இல்லையென்றால் அந்த எண்ணிக்கையில் ஈடுபட்டுக் கொண்டும் இருக்கலாம். சரி, இனி முக்கியமான விடயத்துக்கு வரலாம். இந்த தேர்தலின் முடிவுகள் நாளை அதிகாலை வெளியாகிக் கொள்ளும் போது இந்த தேர்தல் களத்தில் அரசியல் கட்சிகளின் சார்பான ஆட்டத்தில் குதித்த ஐயாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு வேட்பாளர்களில் நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேரை தவிர ஏனைய அனைவரும் இந்த ஆட்டத்திலிருந்து வெளியேறியிருப்பார்கள். அதேபோல சுயேட்சை குழுக்களின் சார்பாக இந்த முறை திமு திமு என களமிறங்கிய மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழு வேட்பாளர்களில் அநேகமானோர் அவுட்டாகியும் இருப்பார்கள். இதன் பின்னர் ஸ்ரீலங்காவில் அமையப்போகும் பத்தாவது நாடாளுமன்றத்துக்கு இலங்கையின் மிகப்பெரிய தேர்தல் மாவட்டமாக உள்ள கம்பகாவிலிருந்து பத்தொன்பது உறுப்பினர்களும், அதேபோல இலங்கையின் தேர்தல் மாவட்டங்களில் குறைந்த எண்ணிக்கையில் அதாவது நான்கே நான்கு உறுப்பினர்களை வழங்கிக் கொள்ளும் திருகோணமலை மாவட்டத்தின் முடிவுகளும் வந்திருக்கும். இதற்கு அப்பால் இன்றைய வாக்களிப்பின் ஊடாக தெரிவாகக்கூடிய நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேருக்கு அப்பால் தேசிய பட்டியல் ஊடாக கட்சிகளுக்கு கிட்டக்கூடிய இருபத்தி ஒன்பது ஆசனங்களின் பங்கு பிரிப்பும் வெளிவந்திருக்கக்கூடும். சரி, இப்போது இந்த கட்டத்தில் இரண்டு முக்கியமான வினாக்கள் எதிரொலித்துக் கொள்கின்றன. இன்னும் சில மணி நேரங்களில் வரவுள்ள முடிவுகளில் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் இடம்பெற்ற அரசு தலைவர் தேர்தலில் ஏ கே டி ஆகிய அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கிடைத்த வெற்றி மேலும் ஒருமுறை உறுதிப்படுத்தப்பட்டு அவரது அணிக்கு புதிய அரசாங்கத்தை அறுதி பெரும்பான்மையுடன் அமைப்பதற்கு அங்கீகாரம் கிட்டிக்கொள்ளுமா என்பது ஒரு வினா. அதேபோல ஏ கே டி ஆரின் தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் பெரும்பான்மை பலம் கிட்டிக்கொள்ளாவிட்டால் என்ன நடக்கும் என்பது இன்னொரு வினா. இந்த இரண்டு வினாக்களுக்குமே சாத்தியப்பாடான விடைகள் உள்ளன. முதலாவது வினாவை பொறுத்தவரை இந்த தேர்தல் ஊடாக தேசிய மக்கள் சக்தி புதிய அரசாங்கத்தை பெரும்பான்மையுடன் அமைப்பதை ஸ்ரீலங்காவில் இதுவரை ஆட்சி கொலுவில் இருந்த பாரம்பரிய அரசியல் கட்சிகளால் தடுத்துக் கொள்ள முடியாது என்ற கருத்தியல் வாக்களிப்பு இடம்பெற முன்னரே இருந்தமை ஒரு முக்கியமான விடயம். பிரதான அரசியல் கட்சிகள் குறித்து சிங்கள மகா ஜனதாவுக்கு பெரும் அதிருப்தி நிலை இருந்ததால் கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றில் வெளிப்பட்ட ஒரு தீர்ப்பையொத்த தீர்ப்பு தான் இந்த தேர்தலிலும் வெளிப்படும் என்ற எதிர்பார்ப்பு பொதுவாகவே இருந்தது. ஸ்ரீலங்காவை பொறுத்தவரை ஜே ஆர் ஜெயவர்தனா உருவாக்கிய நிறைவேற்று அரசு தலைவர் ஆட்சி முறை நடைமுறைப்படுத்தப்பட்ட பின்னர் இடம்பெற்ற பொது தேர்தல் களங்களில் ஒரே ஒரு முறையை தவிர ஏனைய தடவைகள் அனைத்திலும் முதன்மை தலையாரிகளின் கட்சிகளே ஆட்சிகளை அமைத்துக் கொண்டன. விதிவிலக்காக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் மட்டும் ஒரு சந்தர்ப்பம் அமைந்தது. அன்று சந்திரிகா அரசு தலைவராகவும் எதிர்கட்சியைச் சேர்ந்த ரணில் விக்ரமசிங்க பிரதமராகவும் இருந்ததால் அவ்வாறான ஹோ ஹபித்தேசன் ஆட்சியில் உரசல்களும் குளறுபடிகளும் ஏற்பட்ட கதை நீங்கள் அறிந்த பழைய கதை. தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற முதன்மை தலையாரி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை தோற்கடித்த சந்திரிகா மீண்டும் அரசு தலைவராக உருவாகி கொண்ட நிலையில் சந்திரிகா அன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை உள்ளடக்கிய பொதுஜன முன்னணியுடன் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை நிலையில் இருந்தார். ஆனால் ஒரு கட்டத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அந்த கூட்டணியில் இருந்து விலகி கொண்டதால் புதிய சிக்கல்கள் தலையெடுத்தன. இந்த சிக்கல்களின் நீட்சியாக சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சிக்கு ஆதரவளிக்கப் போவதாகவும் அரசாங்கத்தின் மீது நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வரப் போவதாகவும் அச்சுறுத்தி கொண்டதும் சந்திரிகா அதிரடியாக நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலுக்கு உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் இடம்பெற்ற பொது தேர்தலில் ரணிலின் ஐக்கிய தேசிய கட்சி அறுதி பெரும்பான்மைக்கு சற்று குறைவாக நூற்றி ஒன்பது ஆசனங்களை பிடித்துக் கொண்டதால் இரண்டாயிரத்தி இரண்டு செப்டம்பரில் ரணில் விக்ரமசிங்க பிரதமராக பதவியேற்றார். ஆனால் எதிரணியை சேர்ந்த சந்திரிகா அரசு தலைவராக ஆட்சியில் இருந்ததால் சந்திரிகா ரணில் லடாய் ஆரம்பமானது.
இந்த லடாயும் முரண்பாடுகளும் இரண்டாயிரத்தி மூன்று நவம்பரில் மேலும் வீரியமெடுத்துக் கொண்டன. சந்திரிகா தன்னிடமிருந்த நிறைவேற்று அதிகாரத்தின் மூலம் ரணில் அரசாங்கத்தில் இருந்த சில அமைச்சு பொறுப்புகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்த நிலையில் அப்போது ஜேவிபியின் குயுக்தியான நகர்வு இடம்பெற்றது. அதன் அடிப்படையில் இரண்டாயிரத்தி நான்கு ஜனவரியில் தனது கணவரையே சுட்டுக் கொன்ற ஜேவிபியுடன் அரசியல் கூட்டணி வைத்து அந்த கூட்டணி உருவாகிய மறுமாதமே நாடாளுமன்றத்தை கலைத்தார் சந்திரிகா. அதன் பின்னர் இடம்பெற்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஜேவிபியும் குலாவிக் கொண்ட ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பு நூற்றி ஐந்து இடங்களை பெற அதன் அடிப்படையில் மஹிந்த ராஜபக்ஷ பிரதமரான கதையும் அதற்கு பின்னால் இடம்பெற்ற கதைகளும் நீங்கள் அறிந்த வேறு கதைகள். இதன் பின்னர் இரண்டாயிரத்தி பதினெட்டில் இன்னொரு சிக்கல் தலையெடுத்தது. நல்லாட்சி எனப்படும் ஜகப்பாலனியவில் கூடி குலவிய மைத்திரியும் ரணிலும் பிளவுபட்டுக் கொண்டனர். இதன் பின்னர் மைத்திரி தில்லாலங்கடித்தனமாக மஹிந்தவை பிரதமராக்க முயல இலங்கையில் மிகப்பெரிய அரசியல் நெருக்கடி ஒன்று ஏற்பட்ட கதையும் நீங்கள் அறிந்த கதை. இன்று வரை ஸ்ரீலங்காவில் ஏற்பட்ட அரசியலமைப்பு நெருக்கடியாக மைத்திரி முன்னகர்த்திய இந்த தில்லாலங்கடித்தனமான குளறுபடிகளின் பதிவே உள்ளது. இவ்வாறான பழைய கதைகள் எல்லாம் நிழலாடும் பின்னணியில் இன்றைய தேர்தல் ஊடாக அனுரகுமார திசாநாயக்கா அரசு தலைவர், சஜித் பிரேமதாச பிரதமர் என இரண்டாயிரத்தி ஒன்றில் சந்திரிகா ரணில் கதை உருவானது போல இன்னொரு புதிய கதை உருவாகிக் கொள்ளுமா? ஆனால் இப்போதைய நிலைமையை உன்னிப்பாக நோக்கும்போது அதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. ஏனெனில் இந்த தேர்தலில் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்திதான் வெற்றி பெறும் என்ற கணிப்புகள் பரவலாக உலா வந்தன. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கா தரப்பை பொறுத்தவரை அந்த தரப்பு இதுவரை இதுவரை நாட்டில் ஆட்சியை செலுத்திய அனுபவம் அற்ற ஒரு தரப்பு. குறிப்பாக ஸ்ரீலங்காவில் இதுவரை ஆட்சி செய்த உயர் அடுக்கு குடும்பங்களின் பின்னணி இல்லாத ஒரு தரப்பு அது. அத்துடன் இரண்டாயிரத்தி எழுபது மற்றும் எண்பதுகளில் கிளர்ச்சி மூலம் அரச அதிகாரத்தை கைப்பற்ற முயற்சிகளை எடுத்து அதில் தோல்வி பெற்ற ஒரு தரப்பாகவும் இருப்பதால் இவ்வாறான ஒரு எல்போட் தரப்பை நம்பி நாட்டை கையளிக்க முடியுமா, இலங்கை மக்கள் இந்த ரிஸ்கான ஆட்டத்தை அனுமதிப்பார்களா என்ற குறுகுறுப்பு நிலை இருக்கத்தான் செய்கிறது. எனினும் அரசு தலைவர் சக அரசாங்கம் என்ற அதிகாரத்தின் மூலம் இலங்கை தீவில் முக்கியமான அடிப்படை மாற்றங்களை, அதாவது சிஸ்டம் சேஞ்சுகளை செய்ய போவதாக ஏகேடி தரப்பு உறுதியளித்துள்ளதால் இலங்கை அரசியலில் தமிழர்களின் வேணவா தவிர்ந்த அடிப்படை மாற்றம் ஒன்று வருவதற்கு சிங்கள மகாஜனதா விரும்பிக் கொள்வதான ஒரு தோற்றப்பாடு உள்ளது. இதனால் தான் முன்னெப்போதும் இல்லாத வகையில் ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, ஏன் இதுவரை ஸ்ரீலங்காவின் ஆட்சி அதிகாரங்களில் கொலு இருந்த ராஜபக்ஷ குடும்பங்களில் எந்த ஒரு உறுப்பினரும் போட்டியிடாத வகையில் இந்த களம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பது அரசு தலைவர் தேர்தலில் மூன்று சதவீத வாக்குகளை பெற்ற ஏகேடிஆர் தரப்பு இப்போது தனது வாக்கு வங்கி வளர்ச்சி நிலையை வெளிப்படுத்திக் கொள்வதால் இன்றைய பொது தேர்தலிலும் அது இன்னமும் மளமளவென உயரும் என்ற கணிப்புகள் உள்ளன.
தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரை அது இப்போது இலங்கையில் ஒரு முக்கிய அரசியல் தரப்பாக மாறி இதுவரை தென்னிலங்கையில் கோலோச்சிய பாரம்பரிய கட்சிகளை அரசியல் இருந்து அகற்றிக் கொள்ள துடிக்கிறது. ஆனால் ஜேவிபி மேற்பார்த்த தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கும் இந்த துடிப்பு இன்னும் சில மணி நேரங்களில் தனித்து ஆட்சி அமைப்பதற்கு தேவையான நூற்றி பதிமூன்று என்ற டிஜிட்டலை அவர்களுக்கு வழங்கிக் கொள்ளுமா, அல்லது அதற்கு மேலே சென்று மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்ற இன்னொரு பலத்தை வழங்கிக் கொள்ளுமா என்ற வினாக்களும் உள்ளன. ஒருவேளை இவ்வாறான நகர்வுகளுக்கு சாத்தியமில்லாத வகையில் தேர்தல் முடிவுகள் வந்து வேறு வழியின்றி ஏனைய சிறிய கட்சிகளுடன் இணைந்து ஒரு கூட்டணி அரசாங்கத்தை ஏ கே டி ஆர் தரப்பும் அமைக்க வேண்டிய வகையில் இந்த முடிவுகள் வந்து கொள்ளுமா? ஒருவேளை இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் பெரும்பான்மை பலத்தை பெற்றால் மீண்டும் ஒருமுறை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் எவ்வாறு சந்திரிகா ரணில் ஆட்சி உருவானதோ அவ்வாறான சிக்கல்களை தோற்றுவிக்கும் வகையில் அரசு தலைவர் ஒரு தரப்பிலும் பிரதமர் இன்னொரு தரப்பிலும் உருவாகிக் கொள்ளும் நிலைமைகளுக்கு கட்டியங்கள் கூறப்படுமா? ஒருவேளை இவ்வாறான நிலைமைகளுக்கு கட்டியங்கள் கூறப்பட்டால் இலங்கை தீவின் உறுதிப்பாட்டுக்கு என்ன நடக்கும் என்பது இன்னொரு குறுகுறுப்புக்குரிய வினா. எதுவாறோ தென்னிலங்கையில் இவ்வாறாக சில குறுகுறுப்புகள் இருந்தாலும் இந்த குறுகுறுப்புகளுக்கு அப்பால் tamilar தாயகம் இந்த தேர்தல் ஊடாக எதிர்பார்க்கும் நிலைமை வேறானது என்பதை இந்த தேர்தல் நிரூபித்துக் கொள்ளுமா? இல்லையென்றால் சிஸ்டம் சேஞ்ச் tamil குரல்களை நம்பி இந்த நிலை உரசல் பட்டுக் கொள்ளுமா என்று ஒரு முடிவை அறிவதற்கான காலமானியும் மெல்ல மெல்ல நகர்ந்து வருகிறது. இவைதான் ibc தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ibc தமிழுடன் இணைந்திருங்கள்.